12 ராசிகள்லையுமே அதிக அளவுக்கு சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். நீங்கள் மகர ராசி அப்படின்னு சொன்னாலே பணிவு மற்றும் விடாமுயற்சி உங்ககிட்ட நிறைய இருக்கும். லட்சியவாதிகளாக நீங்கள் இருப்பீங்க. பொறுப்புணர்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. ரொம்பவுமே திறமையான நபர்களாக இருப்பீங்க. கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடித்து காட்டுறதுல வல்லவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு பாருங்க, இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பொதுவாகவே வேத ஜோதிடத்தின் பிரகாரம் பார்த்தா கிரக நிலைகளுக்கும் ராசிக்கும் இடையில நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குது. அதாவது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிகள்லையுமே குறிப்பிடத்தக்க சாதகமான மாற்றத்தையும் கொடுக்குது, பாதகமான மாற்றத்தையும் ஏற்படுத்துது. அந்த வகையில் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்படணும், நன்மைகளை பெற நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு magaram ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. magaram ராசி சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டது. உங்களுக்கு எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறணும், எல்லா விஷயத்திலுமே நீங்கள் நினச்சதை சரியாக நினைத்து முடிக்கணும், நினைப்பதை சரியான வழியில் உபயோகம் தரக்கூடிய விஷயமா மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமையில் இந்த மகர ராசி அன்பர்கள் சிவபெருமான மனமாற வழிபட்டு வருவதால் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும், நன்மைகள் உடனுக்குடன் வந்து சேரும். உங்களுடைய சொந்த ஜாதக கணிப்பை பாருங்கள். நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதக கணிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை இதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கலாம். இந்த ஒரு வாய்ப்பை தவறு விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் பாருங்க, எப்பொழுதுமே எடுத்த காரியத்தில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற வெறியோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. கடின உழைப்பு உங்ககிட்ட இருக்கும். விடாமுயற்சியோடு உங்களோட இலக்கை அடையிற வரைக்குமே ரொம்பவுமே கடுமையாக போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க தான் magaram ராசி அன்பர்கள். நீங்கள் எப்பொழுதுமே பாருங்கள், உயர் லட்சியம் உங்ககிட்ட இருக்கும். அதை அடைவதற்கு அந்த வழிகளை தெளிவாக சிந்திச்சு செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட கடமை பொறுப்பு ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மகர ராசி அன்பர்கள் கண்டிப்பாக உங்களோட நண்பர்கள் இடத்துலையோ வீட்லேயோ கூட இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னென்னா, உங்களோட கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பெரும்பாலான மகர ராசி அன்பர்கள் கேட்டிருப்பீங்க.
மகர ராசி கால புருஷ தத்துவத்தில் 10ஆம் வீடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் இது இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால தேசப்பற்று உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொழில் மற்றும் வேலைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க நீங்கள். சிறந்த நிர்வாகத்திறன் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் எப்பொழுதுமே பார்க்க அமைதியாக இருப்பீங்க, அன்பாக இருப்பீங்க. ஆனால் இந்த கோபம் கொஞ்சம் வரதா செய்யும். கோபத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதையுமே மெதுவாக தான் வெளிப்படுத்துவீங்க. கோபம் வந்தால் அதிகமாக சத்தம் போட்டு கத்துறதுலாம் பிடிக்காது. ஆனால் கோபப்படுத்தினவங்களை துவம்சமாக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட கோபம் இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றது போல் உங்களோட குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை கொண்டவங்க தான் மகர ராசி அன்பர்கள். நீங்கள் தொழில் ரீதியாக எப்பவுமே சிறப்பான யோகம் உங்களுக்கு உண்டாகும். எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெற தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான மனமாற வழிபடுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மகர ராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே, அதாவது மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால தொழில், கடமை மற்றும் கட்டுப்பாட்டை குறிக்கக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். தொழில் மற்றும் நிர்வாகத்துறையில் நீங்கள் கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் எல்லா விதத்திலுமே நீங்கள் சிறந்து விளங்க முடியும். மகர ராசி அன்பர்களுக்கு குலதெய்வம் பெரும்பாலும் பெண் தெய்வமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்தின் பேரையுமே நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இறைவனின் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களோட குலதெய்வத்தை உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நாங்களுமே உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு என்ன மாதிரியான பயனை கொடுக்க போகுது, கிரகநிலை அமைப்புகள் முதல்ல எப்படி இருக்குது, இந்த மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்கர இயக்கத்தில் ராகுவோடு இணைஞ்சுக்கிறாரு. சப்தமஸ்தானத்தில் குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் அதுவும் தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் சூரியன் இருக்காரு. கூடவே புதன் வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் பாருங்க செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அமைப்புகளில் கிரக நிலைகள் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது 3ஆம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வந்துட்டாரு. 16ஆம் தேதி அன்னைக்கு பாருங்க தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வர போறாரு. 17ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. அன்னைக்கே தான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலையும் சனி பகவான் அவருடைய வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. அதுக்கப்புறம் 27ஆம் தேதி மாத இறுதியில தொழில் ஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வரப்போறாரு. இந்த ஒரு கிரக நிலைகளும் இந்த ஒரு கிரகநிலை மாற்றங்களும் தான் உங்களுக்கு இப்போ ஏற்படக்கூடிய பலன்களை கொடுக்குது. அந்த வகையில் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட பேச்சை கட்டுப்படுத்திக்கிறதுனால நன்மையை பெறலாம். எந்த ஒரு இடத்துலையுமே தேவையில்லாமல் வீண் வாக்குவாதம் செய்யாதீங்க. கோபப்பட்டு எதையும் பேசிடாதீங்க. எதை பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தில் செயல்படுங்க. உங்களோட பேச்சில் நிதானத்தையும் ஒரு பொறுமையும் கடைபிடிச்சா நன்மைகளை நீங்கள் பெறலாம். ராஜாங்க ரீதியிலான இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கைகூடும் யோகத்தை நீங்கள் பெற்றிருக்கீங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு உருவாகும். பொன் பொருள் சேர்க்கையும் இருக்குது. அதே போல் திடீர்னு குடும்பத்தோடையோ இல்லை நண்பர்களோடையோ திடீர் சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நண்பர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலுமே உதவியாக இருப்பாங்க. பண வரத்துமே திருப்தி தரும் வகையில் இருக்கும். ஆனால் உங்களோட வேலையில் நீங்கள் கண்ணும் கவனமாக செயல்படணும். கவன சிதறல் இருந்தால் வீண் பழியுமே ஏற்படலாம். அதனால் பொறுப்புணர்ந்து செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். தொழில் வியாபாரம் கொஞ்சம் மெத்தனமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பழைய பாக்கிகள் வசூலாகும். அது மனதுக்கு ஆறுதலை கொடுக்கும். வியாபாரம் தொடர்பான காரியத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை திடீர்னு சந்திக்கிற மாதிரியான சூழல் உருவாகும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் நீங்கள் புறம் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய பொருட்களையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லோரையுமே கொஞ்சம் அனுசரித்து தாங்க போகணும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி புரிய வைங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்லதாக இருக்கும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட அவங்களோட மனம் புண்படும்படியான வார்த்தைகளை உபயோகம் செய்யாமல் அவங்களோட கருத்துக்கு மதிப்பளித்து பேசுறதுனால உங்கள் பிள்ளைங்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு அந்யூன்யம் வரும். உங்களோட சொல்படி அவங்க கேட்டு நடப்பாங்க. பெண்களுக்குமே பண வரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. வீண் பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முயற்சிகள் பேரில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுது. ஆனால் பொருளாதார ரீதியாக பார்த்தா இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இப்போ சிறப்பான மாற்றங்கள் உருவாகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த புகழ், பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும். அரசியலில் உள்ளவங்க வாகனத்தை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்க. சிலருக்கு நீங்கள் எதிர்பார்க்காத இடமாற்றம் கூட வரும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கை தரம் இப்போ இருக்கிறத விடவே உயரும் வாய்ப்பு இருக்குது. கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு பாடங்களை படித்தா இந்த விஷயத்தை நீங்கள் பெற முடியும், முன்னேற்றத்தை உருவாக்க முடியும். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் நிம்மதியும் சுகமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டிய சூழல் உருவாகும். பணவரத்து திருப்தி தரும் வகையில் இருக்கும். பல வகையிலுமே மற்றவங்க உதவி உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும். சொல்லப்போனால் புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். யாருக்குமே நீங்கள் இந்த மாதம் மட்டும் வாக்குறுதி எதுக்காகவும் கொடுக்காதீங்க. இந்த மாதம் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்த்தா நன்மைகளை நீங்கள் பெறலாம். அதுக்கப்புறம் திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் கொஞ்சம் நிதானமாக நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து போகிறது நல்லது. எல்லா விதமான காரியங்களையுமே சாதகமான பலன் உங்களுக்கு இப்போ உண்டாகும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமையும். பக்தியில் கொஞ்சம் நாட்டம் வரும். பணவரத்து சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும்.
அவிட்டம் 1 2ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை உங்களை விட்டு தீரும். உதவிகளை செய்து மன திருப்தி அடைய போறீங்க. நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். திருப்தியான நிலை உருவாகும். பண வரவு எதிர்பார்த்தபடி நல்லபடியாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. இந்த மாதம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெறவும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகவும் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. ஆதிபராசக்திக்கு வேப்பிலை மாலை அணிவித்து நெய் தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் போட்டிகள் விலகும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். சொல்லப்போனால் மன தைரியம் அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு நன்மை பெறக்கூடிய அமைப்பு ஆதிபராசக்தி அன்னையின் அருளால் magaram ராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்கும். அன்னையின் அருளால் இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை தரவும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் magaram ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.